என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியான கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஆண்டவர் இயேசு பூமியில் வந்து பிறந்த அந்த மகிழ்ச்சியான நாளை இன்றைக்கு நாம் எல்லாரும் நினைவு கூறுகிறோம். இரட்சகர் பிறந்தது எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு ஆனந்தம், எவ்வளவு பெரிய ஒரு சுதந்திரம், எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். ஆகவே கிறிஸ்துவின் பிறப்பை நீங்கள் இன்று மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்கள். ஆண்டவர் பிறந்ததை நினைத்து அகமகிழுங்கள். அவருக்கு நன்றிகளையும் துதிகளையும் ஏறெடுங்கள். சரி, கிறிஸ்துமஸ் நாட்களிலே ஏராளமான செய்திகளை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். என் உள்ளத்தில் வந்த ஒரு எண்ணத்தை இந்த நல்ல நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஆண்டவர் இயேசு பிறந்த பொழுது ஞானிகள் அவரை தரிசிக்கும்படி பணிந்து கொள்ளும்படி கீழ்த்திசையிலிருந்து வந்தார்கள். நெடுந்தூர பயணம், பாலைவன பயணம், களைத்து போயிருப்பார்கள், தளர்ந்து போயிருந்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் உள்ளத்தில் ஒரே ஒரு கேள்வி. அந்த ஒரு கேள்வி என்ன என்பதை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்கள். ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். இயேசு பிறந்திருக்கிறார். இயேசு பிறந்த பொழுது ஞானிகள் கேள்விகளோடு கூட வருகிறார்கள். அவர்களுக்கு இயேசு பிறந்திருக்கிறார் என்று தெரியும், ஆனால் எங்கே இருக்கிறார் என்று தெரியாது. எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்திலே கோடிக்கணக்கான மக்களுக்கு மெய் தெய்வம் ஒருவர் உண்டு என்று தெரியும். ஆனால் அவர் எங்கே என்ற ஒரு கேள்விதான் எல்லாருடைய இருதயத்திலும் எழும்பி ஒரு தேடலை கொடுத்து இன்னும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பேர் மெய் தெய்வத்தை தேடுகிறார்கள். எங்கே அந்த தெய்வம்? அவர் எங்கே இருக்கிறார்? அவரை நான் எங்கே கண்டுகொள்ளலாம்? அவரை எங்கே நான் சந்திக்கலாம்? அவரிடத்தில் நான் சென்று என் குறைகளை சொல்லும்படி அவர் எங்கே இருக்கிறார் என்று இந்த உலகத்தில் மக்கள் தவிக்கிறார்கள், ஏங்குகிறார்கள், தேடுகிறார்கள். தேடலோடு கூட சிலர் வாழ்க்கையவே முடித்து விட்டார்கள் அந்த தேவனை கண்டடையாமல். கிறிஸ்துமஸை கொண்டாடுகிற உங்களுக்கும் எனக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது. நாம் வயிறார புசிக்கிறோம், நன்றாய் உடுத்துகிறோம். ஆனால் இந்த உலகத்தில் எவ்வளவோ மக்கள் வயிறார ஆகாரம் இல்லாமல் நன்றாக உடுத்துவதற்கு உடையில்லாமல் இருப்பது போலவே நீங்கள் ரட்சிப்பை கொண்டாடுகிறீர்கள். எத்தனையோ மக்களுக்கு இன்னும் அந்த ரட்சிப்பின் நற்செய்தி அறிவிக்கப்படவில்லை. அவருடைய கேள்வி எல்லாம், அந்த யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? இன்றைக்கு இந்த கேள்வியோடு கூட தவித்து கொண்டிருக்கிற கோடிக்கணக்கான மக்களுக்கு நீங்களும் நானும் பதில் சொல்லி ஆக வேண்டும். கிறிஸ்துவின் பிறப்பை நன்றாய் கொண்டாடுங்கள். ஆனால் அந்த இரட்சகர் எங்கே என்று தேடிக்கொண்டு தவித்து கொண்டு பசியோடும் தாகத்தோடும் அலைகிற மக்களுக்கு இந்த இரட்சகரை நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும். யோவான் தன்னுடைய சுவிசேஷ புத்தகத்திலே ஒரு அற்புதமான வேத வசனத்தை எழுதி வைத்திருக்கிறார். பண்டிகையின் நாட்கள் அது. யூதர்கள் பண்டிகையை கொண்டாட வருவது போலவே அநேக கிரேக்கர்களும் பண்டிகையை கொண்டாட வந்தார்களாம். இயேசு செய்த அற்புதத்தை அவர்கள் கேள்விப்பட்டு ஒரு கேள்வியை கேட்டார்கள். அந்த கேள்வியை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். யோவான் 12ஆம் அதிகாரம் 20, 21வது வசனங்கள். பண்டிகையில் ஆராதனை செய்ய வந்தவர்களில் சில கிரேக்கர் இருந்தார்கள். அவர்கள் கலிலேயா நாட்டு பெத்சாய்தா ஊரானாகிய பிலிப்பினிடத்தில் வந்து, ஐயா, இயேசுவை காண விரும்புகிறோம் என்று அவனை கேட்டுக்கொண்டார்கள். இவர்களுடைய கேள்வியை பாருங்கள். ஐயா, இயேசுவை காண விரும்புகிறோம். ஞானிகள் இயேசு எங்கே பிறந்திருக்கிறார் என்று கேட்டார்கள். இந்த கிரேக்கர்கள், ஐயா, நாங்கள் இயேசுவை காண விரும்புகிறோம். பண்டிகைக்குத்தான் வந்தார்கள், ஆராதனை செய்யத்தான் வந்தார்கள். பண்டிகையின் சந்தோஷம் அவர்களை திருப்தி செய்யவில்லை. அந்த பண்டிகையின் சந்தோஷத்தை விட மேலான ஒரு தேடல், ஒரு ஏக்கம் அவர்கள் இருதயத்தில் இருந்தது. இது என்ன ஏக்கம் தெரியுமா? நாங்கள் இயேசுவை காண விரும்புகிறோம். எனக்கு அன்பானவர்களே, கிறிஸ்துவின் பிறப்பை மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிற உங்களுக்கு முன்பதாக தாகத்தோடும் ஏக்கத்தோடும் கேள்விகளோடும் இந்த கிறிஸ்துவை தேடுகிற மக்களின் 2 கேள்விகளை முன்வைக்க விரும்புகிறேன். யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? ஐயா, இயேசுவை காண விரும்புகிறோம். ஒரே ஒரு தீர்மானம் எடுங்கள். வருகிற நாட்களில் இந்த இயேசுவை இந்த உலகத்திற்கு சொல்லுகிற பொறுப்பை நான் கையில் எடுத்துக்கொள்ளுவேன் என்ற உறுதியோடு கூட இன்றைக்கு இந்த பண்டிகையை கொண்டாடுங்கள். கிறிஸ்து பிறந்த இந்த நல்ல நாள் அர்த்தமுள்ள நாளாயிருக்கும். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இரட்சகராகிய இயேசு இந்த பூமியிலே வந்து பிறந்து ஜனங்களை பாவத்திலிருந்து மீட்கவும், ஆண்டவரே பிரச்சனைகள் போராட்டங்களிலிருந்து விடுவிக்கவும், நித்திய ஜீவனை கொடுத்து பரலோகம் அழைத்து செல்லவும் வந்தார் என்று அறிந்த மக்கள் அர்த்தமுள்ள கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடுகிறார்கள். என் அன்பின் ஆண்டவரே, இந்த உலகத்தில் எவ்வளோ மக்கள் இரட்சகர் எங்கே, இயேசுவை காண விரும்புகிறோம் என்று தேடிக்கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கும் உம்முடைய அன்பை எடுத்து செல்ல உம்முடைய ஜனங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபம் செய்கிறேன் அப்பா. உம்முடைய ஜனத்தை ஆசீர்வதியும், நன்மை கிருபைகளால் நிரப்பும். நீர் பிறந்தது உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் என்று அறிந்து எல்லாருக்கும் இந்த நற்செய்தியை எடுத்து செல்ல உம்முடைய ஜனங்களுக்கு உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறேன். அர்த்தமுள்ள பண்டிகையாய் இந்த நாள் மாறட்டும். உங்களுடைய ஜனங்களை ஆசீர்வதிங்க. மனமாற வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவர் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கிறிஸ்து பிறந்தது உங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. ரட்சிக்க வந்தார், விடுவிக்க வந்தார், நித்திய ஜீவன் கொடுக்க வந்தார், பரலோகம் கொண்டு சேர்க்க வந்தார். அந்த கிறிஸ்து கொடுக்கிற இந்த பரிசுகளை மற்றவர்களுக்கும் கொடுக்க இன்றைக்கு தீர்மானியுங்கள். அதுவே அர்த்தமுள்ள Christmas. Wish you all a happy Christmas. God bless you.